அதாவது செஸ்ட் எப்படி இருக்கு, ஷோல்டர் எப்படி இருக்கு, லென்த் எப்படி இருக்கு, அண்டர் பஸ்ட் எப்படி இருக்கு. ஒரு சிலருக்கு பஸ்ட் கீழே வரைக்கும் வரும், ஒரு சிலருக்கு கரெக்டான ஷேப்ல நிற்கும். அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. அப்ப இவங்களுக்கு யோக் எப்படி வைக்கணும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே நீங்க டிசைட் பண்ணணும். ஷோல்டர் ஸ்கொயரா இருக்கா, ஸ்லோப்பா இருக்கா அப்படிங்கறது முதல் கொண்டு எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க தைக்க முடியும். அதே மாதிரி ஆம் ஹோல் கிட்டையும் நிறைய துணி விடக்கூடாது, ஷோல்டர்லயும் நிறைய துணி விடக்கூடாது. அதெல்லாம் விட்டாதான் நமக்கு தேவைக்கு அதிகமான துணி வரும்போதுதான் சுருக்கங்கள் வரும். ஒரு பிளவுஸை வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் நான் சொல்ற எல்லா டிப்ஸையும் யூஸ் பண்ணி நீங்க ஸ்டிச் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அதனுடைய ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியும். ஓகே, பர்ஃபெக்டா கட்டிங் எல்லாம் போட்டாச்சு, இப்போ எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா கூடாது. ஸ்டிச்சிங்க்கும் அது அதுக்கான மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பீஸ்ல தைக்கணும், எதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், எது வரைக்கும் முடிக்கணும், என்னென்ன அளவுகளுக்கு அதை தையல் பிடிக்கணும் அப்படிங்கிறது வரைக்குமே நமக்கு வந்து ஒரு சில ப்ரொசீஜர்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து நீட்டா ஃபினிஷிங் வரும்.